ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ கவனமாக பாருங்கள். முப்பது நாற்பது வயசுலேயே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறவங்க இங்கே பாருங்கள். இப்போ இந்த பாட்டி எந்த அளவுக்கு குனிஞ்சிட்டாங்க. எல்லாரும் கூன் விழுகிறத பார்த்துருப்பீங்க, ஆனால் குனிஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்களே தான் நடந்து போகிற அளவுக்கு இருக்காங்க. இதோ பஸ் ரோட்டில், சரிங்களா, அவங்களே நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட கேட்கலாங்களா பேர் என்னன்னு? பாட்டி பாட்டி பாட்டி, காது கேட்குதா பாட்டி? உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சு பாட்டி? வயசு எவ்வளோ ஆச்சு பாட்டி உங்களுக்கு?
வேலைக்கு போகிறேன்.
வயசு வயசு எவ்வளோ ஆச்சுங்க உங்களுக்கு?
தெரியல.
உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுன்னே தெரியலையா?
தெரியல.
டெய்லி வேலைக்கு போகிறீங்களா?
கூட்டு.
கூட்டுற வேலைக்கு போகிறீங்களா? அடேங்க அப்பா, சரி சரி, பார்த்து போங்க பாட்டி. இந்த வயசில் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. ஒரு விதத்தில் பெருமையாக நினைக்கலாம், இன்னொரு விதத்தில் பெத்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு வேலை இல்லையோ இனி என்னமோ பாவம். ஆறு ஆறு சூழ்நிலை எப்படின்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? இருந்தாலும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரெண்டு விதத்தில் முன்னுதாரணமாக எடுத்துக்கங்க. இந்த வயசுலேயும் உழைச்சி சாப்பிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கிக்கங்க. இந்த மாதிரி எல்லாம் பெற்றவங்கள விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப கொடுமை இந்த வயசில் வேலைக்கு அனுப்புறதெல்லாம். ஓகேங்களா? அதையும் பார்த்துங்க. ரெண்டு விதத்தில் இந்த காணொலியை முன்னுதாரணமாக எடுத்துக்கங்க. ஸோ அந்த பாட்டி எவ்வளோ தூரம் நடந்து போகிறாங்கன்னு பாருங்கள். நிற்காமல் நடந்து போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி கூன் விழுந்து வளைஞ்சு இதானதுலேயும் ச்சே, பார்க்கமே ஒரு விதத்தில் பாவமாக இருக்கும். இதான் இடம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த பக்கம் கட்டாகி போகணும். இந்த இதில் வேலை செஞ்சு பாவம் அந்த பாட்டி சம்பாதிக்க போகுது. அடேங்க அப்பா, ச்சே, மனசுக்கு ஒரு விதத்தில் கஷ்டமாக இருக்குது, ஒரு விதத்தில் பெருமையாக இருக்குது. இந்த வயசுலேயே அவங்க உழைச்சி சாப்பிட்றாங்கன்னு நினச்சி.